யாசர், என்னோட சொத்தை இன்னொருத்தருக்கு பவர் பத்திரம் எழுதி கொடுத்து என்னுடைய சொத்தை நீங்க பராமரிச்சுக்கிட்டு இருங்க அப்படின்னு சொல்லிட்டு பவர் பத்திரம் மூலியமா இன்னொருத்தருக்கு அதிகாரத்தை கொடுத்தேன். இப்போ திடீர்னு பார்த்தா ஒரு ஆறு மாசமா ஒரு போனே எடுக்க மாட்டாரு. என்னன்னு சொல்லிட்டு வில்லங்க சான்றிதழ் போட்டு பார்த்தா அவர் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே நான் அவருக்கு பவர் பத்திரம் எழுதி கொடுத்தனால அதை பயன்படுத்தி என்னுடைய சொத்தெல்லாம் வித்துட்டு வெளிநாட்டுக்கு போயிட்டதா சொல்றாங்க. இப்போ நான் என்னதான் செய்யறது? பவர் பத்திரத்துல இப்படியெல்லாம் ஒரு சட்ட சிக்கல் இருக்கா? இந்த பவர் பத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பல நபர்கள் எப்படி ஏமாறுறாங்க அப்படின்னு சொன்னா, ரொம்பவே நம்பிக்கையான ஆளு, அதனால தான் என்னுடைய சொத்துல இருக்கக்கூடிய எல்லா பங்கையுமே எல்லா உரிமையுமே பவர் பத்திரம் போட்டு இந்த ஒரு நபருக்கு நான் எழுதி கொடுத்தேன். ஆனா இப்ப என்னன்னா எனக்கே தெரியாம ஆறு மாசத்துக்கு முன்னாடி உனக்கு நடந்த மாதிரி ஆறு மாசத்துக்கு முன்னாடியே என்னுடைய இடத்த அவர் வித்துட்டு வெளிநாட்டுக்கு ஓடி போயிட்டாரு அப்படின்னு சொல்ற பிரச்சனை வந்து பல நபர்களுக்கு யாரெல்லாம் பவர் பத்திரம் எழுதி தன்னுடைய சொத்தினுடைய எல்லா உரிமையையும் எல்லா அதிகாரத்தையும் இன்னொருத்தருக்கு கொடுத்தாங்களோ அந்த நபர்கள் எல்லாருமே இப்ப இந்த பிரச்சனையை பல நபர்கள் சந்திச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன் இந்த பிரச்சனையை சந்திக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, பவர் பத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு பிரிவுகள் இருக்கு. பவர் பத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இது எதுக்காக பயன்படுத்தப்படுது அப்படின்னு சொன்னா, என்னால இந்த ஒரு இடத்த வந்து பாத்துக்க முடியல, அதனால என்னுடைய இந்த சொத்தெல்லாம் நீயே பாத்துக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தருக்கு நம்ம அதிகாரத்தை கொடுப்போம். அப்படி அதிகாரத்தை கொடுக்கக்கூடிய நேரத்துல பல நபர்கள் வந்து இந்த மாதிரி யாருக்கு பவர் பத்திரம் எழுதி கொடுத்தாங்களோ அந்த ஒரு நபர் எழுதி கொடுத்த நபருடைய இடத்த அவங்களுக்கே தெரியாம இடத்த வித்துட்டு இந்த மாதிரி வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வேலையிலலாம் ஈடுபடுறாங்க. யாரெல்லாம் இந்த மாதிரி பவர் பத்திரம் எழுதி கொடுத்தாங்களோ அவங்க எல்லாருமே இந்த மாதிரியான பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அப்போ இந்த பவர் பத்திரம் அப்படிங்கிறது சட்டப்படி தப்பா, பவர் பத்திரத்துல இப்படி எல்லாம் ஒரு சிக்கல் இருக்கா அப்படின்னு சொன்னா இதை பொறுத்த வரைக்கும் நம்மளால சட்டத்தை குறை சொல்ல முடியாது. ஏன்னு சொன்னா பவர் பத்திரம் எழுதி கொடுக்கக்கூடிய பொதுமக்களுக்கு இந்த பவர் பத்திரம் தொடர்பான பல்வேறு குழப்பங்கள் இருக்கு. பத்திரம் தொடர்பான போதிய அறிவு இல்லாம இருக்கிறதும் இதுக்கு மிக முக்கியமான ஒரு காரணம்னு சொல்லலாம். ஏன்னு சொன்னா பவர் பத்திரம் அப்படின்னு நம்ம ஒண்ணு எழுதி கொடுக்க போறோம்னா முழு அதிகாரத்தையும் ஒருத்தருக்கு நம்ம எழுதி கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய காலச்சூழல்ல காசு கிடைக்குது, இடம் கிடைக்குதுன்னா யார் வேணாலும் என்ன வேணாலும் செய்யலாம், என்ன வேணாலும் செஞ்சிடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கெல்லாம் போறாங்க. அப்போ பவர் பத்திரம் எழுதி கொடுக்க போறோம்னு சொன்னா இதுல இரண்டு வகைகள் இருக்கு. இந்த இரண்டு வகைகள் யாருக்கெல்லாம் தெரிஞ்சுதோ அவங்க பெரும்பாலும் இந்த மாதிரி ஏமாறுறது கிடையாது. யாருக்கு பவர் பத்திரம்னா என்னன்னு தெரியலையோ அவங்க தான் இந்த மாதிரிலாம் போய் ஏமாறுறதை பாக்குறோம். அப்போ பவர் பத்திரத்துல இரண்டு விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு சொன்னா, பொது அதிகார பத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது ஆங்கிலத்துல ஜெனரல் பவர் ஆஃப் அட்டார்னி. அதே மாதிரி இரண்டாவது வகை என்ன அப்படின்னு சொன்னா ஸ்பெஷல் பவர் ஆஃப் அட்டார்னி, அதாவது சிறப்பு அதிகார பத்திரம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ முதல்ல இந்த பொது அதிகார பத்திரம்னா என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவோம். அதுக்கப்புறம் இந்த சிறப்பு அதிகார பத்திரம்னா என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவோம். உங்க சொத்து இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த சொத்துக்கான முழு அதிகாரத்தையும் நீங்க இன்னொருத்தருக்கு கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னா அதை தான் பொது அதிகார பத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆங்கிலத்துல ஜெனரல் பவர் ஆஃப் அட்டார்னி. அப்போ இந்த பொது அதிகார பத்திரம் அப்படின்னா என்னன்னா, நீங்க இந்த இடத்த கொடுக்கக்கூடிய நேரத்துல இந்த இடத்த நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, இதை விற்கிறதா இருந்தா வித்துக்கோ, வாங்குறதா இருந்தா வாங்கிக்கோ, இந்த ஒரு இடத்த நீ வாடகை விட போடுறதா இருந்தா தாராளமா வாடகை விட்டுக்கோ, வரி செலுத்தக்கூடிய வேலையெல்லாம் நீயே பார்த்துக்கோ, இந்த ஒரு இடத்துல ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்துச்சு கோர்ட் ஆகி கோர்ட்டு எல்லாம் போக மாதிரியான சூழல் வருதுன்னா அந்த கோர்ட்டு போற வேலையெல்லாம் நீயே பார்த்துக்கோ இப்படின்னு சொல்லிட்டு எல்லா அதிகாரத்தையும் இன்னொருத்தருக்கு நம்ம தரத்துக்கு வருதான் பொது அதிகார பத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பா ஒரு வார்த்தையில சொல்லி முடிக்கணும் அப்படின்னு சொன்னா, இந்தப்பா இந்த இடத்த நீ வச்சுக்கோ, என்ன வேணாலும் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்க முழு அதிகாரத்தையும் ஒருத்தருக்கு கொடுத்துட்டீங்கன்னா இது பொது அதிகார பத்திரம். இதை நம்ம யாருக்கு கொடுக்கலாம்னு சொன்னா ரொம்ப பெரிய உறவினரா இருக்காரு, நம்ம கூடயே இருக்கிறவர் தான், ரொம்ப வருஷமா நம்ம கூட இருக்கிறவர், நம்பிக்கையானவரா இருக்கிறாரு அப்படின்னு சொன்னா நீங்க இந்த மாதிரி கொடுக்கலாம். இப்படி கொடுத்தீங்கன்னா அவர் மேல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கிற பட்சத்துல அவர் உங்களை ஏமாத்திட்டு போறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனா இல்லைங்க, நான் எனக்கு வயசாயிருச்சு, என்னை பாத்துக்கிறதுக்கு யாரும் இல்லை, என் சொத்தை பாத்துக்கிறதுக்கு யாரும் இல்லை, இந்த மாதிரி எனக்கு நம்பிக்கையான ஆளும் யாரும் இல்லை, நான் பொதுவா ஒருத்தரை அப்பாயிண்ட் பண்றேன் இந்த ஒரு வேலைக்காக அப்படின்னு சொன்னா நீங்க யாருமே பொது அதிகார பத்திரத்தை எழுதி கொடுக்க கூடாது, சிறப்பு அதிகார பத்திரத்தை தான் எழுதி கொடுக்கணும். அப்ப சிறப்பு அதிகார பத்திரம்னா என்ன அப்படின்னா, இந்த பத்திரம் மூலம் ஒரு குறிப்பிட்ட விஷயங்களுக்கு மட்டும்தான் நீங்க அவருக்கு அதிகாரத்தை கொடுப்பீங்க. உதாரணத்துக்கு இந்த பத்திரத்தை வச்சுக்கிட்டு இந்த பவர் பத்திரம் மூலயமா உங்களால இந்த இடத்த விற்க மட்டும் தான் முடியும். இல்லாட்டி இந்த ஒரு பவர் பத்திரத்தை வச்சுக்கிட்டு உங்களால இந்த ஒரு இடத்த வந்து மனை பிரிவுகளா மாற்ற மட்டும்தான் முடியும். இல்லாட்டி இந்த ஒரு பத்திரத்தை வச்சுக்கிட்டு உங்களால வீட்டு வாடகைக்கு மட்டும்தான் இந்த ஒரு இடத்த பண்ண முடியும். இல்லாட்டி இந்த ஒரு இடத்த உங்களுக்கு பராமரிக்கிறதுக்கான அதிகாரத்தை மட்டும் தான் கொடுக்குறோம், உங்களால இந்த ஒரு இடத்த விற்கலாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சிறப்பு பத்திர அதிகாரத்தை நம்ம அவருக்கு கொடுப்போம். அப்ப இந்த அதிகாரத்தை நம்ம அவருக்கு கொடுக்குறோம், இதுக்கு கீழே நம்ம பவர் பத்திரம் செய்யறோம் அப்படின்னு சொன்னா அந்த ஒரு நபரால நம்மளுடைய இடத்த வித்துட்டு போகவோ இல்லாட்டி வேற ஏதாச்சும் ஒரு விஷயங்கள்ல நம்மளுக்கு தெரியாம அந்த ஒரு இடத்த பயன்படுத்தவோலாம் முடியாம போயிடும். அப்ப இந்த மாதிரியான கேட்டகரிக்கு கீழே நீங்க தெரியாத நபர்களுக்கு பவர் பத்திரம் கொடுக்கக்கூடிய நேரத்துல கொடுங்க. அப்படி இல்லாட்டி நீங்க எல்லாரையும் போல ஏமாந்து தான் போவீங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. இந்த பவர் பத்திரம் தொடர்பா உங்களுக்கு வேற ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் அதை கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதை பத்தி அடுத்த வீடியோவை போடுறதுக்கான முயற்சி செய்கிறேன். இந்த மாதிரியான வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.